வணக்கம், வாழ்க வளமுடன். நாம் இப்போ செய்ய போகிறது என்னென்னா, இந்த சமுதாயத்தில் இப்போ ஏற்படுத்திருக்க ஏற்பட்டிருக்க குழந்தை இன்மை மற்றும் ஆண் மலட்டுத்தன்மையை போக்கவல்ல தாது கல்ப லேகியம் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கான பொருட்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு மூலிகைகளை நம்ம கலந்து செய்ய போகிறோம். அதில் சேரும் பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு அமுக்குரா கிழங்கு, நில பனங்கிழங்கு, சதாவரி வேறு, சலாமிசிரி, நீர்முள்ளி விதை, பூனைக்காளி விதை, முருங்கை விதை, தாமரை விதை, ஆவரை விதை, ஏலம், லவங்கப்பட்டை, உதிரக்கட்டை, அதிமதுரம், மிளகு, ஜாதிக்காய் போன்ற நாற்பத்தெட்டு வகையான மூலிகைகளை கலந்து ஒரு உடலில் ஏற்படுகிற வெப்ப சக்தியை சமநிலைப்படுத்தி உடலில் உள்ள நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறும்படியாக செய்யக்கூடிய இந்த மூலிகைகள் எல்லாம் ஒரு மனிதனுடைய மன அழுத்தத்தை போக்கி மன சிந்தனையை ஒரு ஆளும் சக்தியாக, ஆண்மை சக்தியாக, ஒரு அதிகரிக்கக்கூடிய சக்தியாக அவர்களுடைய உயிராற்றல் தான் ஒரு மனிதனுடைய அன்பாகவும் ஒரு வாழ்வியலாகவும் இருக்குது. அந்த ஆண்மை சக்தி என்பது அவருடைய உழைப்புக்கேற்ற குறைவும் அதிகமாகவும் செயல்படுது. ஸோ ஆண்மை சக்தி என்பது அவருடைய அறிவாற்றல் பெறுவதற்கும் அவருடைய இல்லற வாழ்வு இனிப்பதற்கும் நலம்படுத்தும். இல்லறம் இல்லாதது நன்மை இல்லை என்று பெரியவர்கள் சொல்வாங்க. இல்லறம் இனிக்க இறைவன் கொடுத்த வரம்தான் அது தாம்பத்தியம். தாம்பத்தியம் இனிப்பதற்கு ஆண்மை பலம் பெற்றுவதும் அந்த பலம் பெற்ற ஆண்மையோடு இருக்கும் தம்பதியர்கள் கண்டிப்பாக குழந்தை பேரை முதலில் பெற்றுவிடுகிறார்கள். குழந்தை பேர் அதிகரிக்க வேண்டும் மற்றும் விந்து உற்பத்தி அதிகரிக்க வேண்டும். தூக்கத்தில் விந்து வெளியேறுதல், அதிசீக்கிரமாக வெளியேறுதல், உடல் பலம் பெற, நரம்பு வலுவடைய, விந்துக்கள் அதிகரித்து நீர்த்து போன விந்து கெட்டியாக, குழந்தை இன்மை ஏற்பட்டால் ஏற்படுதல் போன்ற குறைபாடுகளை நீங்கி நிறுத்தமும் ஒரு பலமுள்ள ஆணாக, பலமுள்ள ஒரு வாழ்வியல் சூழலாக ஒரு ஆண் ஒரு வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டில் நிம்மதி குடிகொள்ளும். நிம்மதியான வாழ்க்கையை ஒவ்வொருவரும் பெற இந்த தாது கல்ப லேகியத்தை பருகி மூன்று வேளை எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக இந்த லேகியம் என்பது தூய நெய்யில் செய்யப்படுகிறது. இந்த நெய் செய்யப்படுகிற ஒரு லேகியமானது சத்துள்ளதாகவும் வலிமை உள்ளதாகவும் ஒரு மனிதனை மாற்ற வல்லது. இது சமுதாயத்தில் புறையோடி போய் கொண்டிருக்கிற குழந்தையின்மை மற்றும் ஆண் மலட்டுத்தன்மைகளை போக்கி நலவாழ்வு அத்தனையும் கொடுத்து நன்மை செய்யும். இதை சாப்பிடும்போது ஒரு ஆணுக்கு ஏற்படுகிற எழுச்சியின்மை, எழுச்சி இன்மை என்ற நிலை போய் எழுச்சி ஏற்பட்டு அவருடைய முழு மன கவலையும் நீங்கி சந்தோஷமாக அவர் வாழ்வதற்கும் சந்தோஷமாக அவர் இல்லறத்தில் ஈடுபதற்கும் தாம்பத்தில் ஈடுபட்டு சுகவாழ்வை பெறுவதற்கு இந்த தாது கல்ப லேகியம் பயன்படும். எனவே இதை வாங்குவதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி செய்து வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு தேவையான ம் ம் ஆ நெய் பயன்படுத்தும் போது தூ நெய், தூய்மையான நெய்யானது ஒரு மனிதனுடைய வலிமை இதில் இருக்கிறதெல்லாம் ஒரு எப்போதுமே லேகியம் வந்து தூய நெய்யில் தான் செய்யப்பட வேண்டும். இந்த தூய நெய்யில் செய்யப்படக்கூடிய ஒரு உணவானது மனித நலத்துக்கு வலிமை கொடுக்கக்கூடியதாகவும் திடப்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. பொதுவாக நெய் ஒரு அருமையான உணவு. அது நித்தம் எடுத்துக்கொள்ளும் போதே ஒரு மனிதனுக்கு வலிமை சேரும், உடல் பலம் கூடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக தூய நெய்யில் செய்யப்படக்கூடிய இந்த தாது புஷ்டி லேகியத்தை நன்றாக சாப்பிடும்போது, தேவையானது அளவு எடுத்துக்கொள்ளும் போது கண்டிப்பாக நமக்கு ஏற்படும் குறைபாடுகளெல்லாம் நீங்கி வளம் பெறுவதற்கு எல்லாம் வல்ல இறைபொருள் நமக்கு துணை நிற்கட்டும். எல்லாம் வல்ல இறைநிலை நமக்கு துணை வரட்டும். இந்த பஞ்சபூதங்களில் உள்ள சக்தியான மனம் சந்தோஷப்படுவதற்கு இந்த தாது புஷ்டி லேகியம் நமக்கு உதவும் என்பது திண்ணம். நன்றி. வாழ்க வளமுடன்.